தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதி வருகிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதி வருகிறது. திருச்செந்தூரில் ஆவணி திருவிழாவை முன்னிட்டு திருச்செந்தூர் கோவிலில் நாளை கொடியேற்றத்துடன் துவங்க இருக்கிறது. இதனால் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதுகிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஆனந்த் இணைகிறார். வணக்கம் ஆனந்த், கூடுதல் விவரம்.
வணக்கம் மாலதி. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெறக்கூடிய முக்கிய விழாக்களில் ஒன்றான ஆவணி திருவிழா நாளை காலை கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. தொடர்ந்து 12 நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் நாள்தோறும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி சுவாமி வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நாளை கொடியேற்றத்தை முன்னிட்டு அதிகாலை 1 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு 1:30 மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் 2 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெறுகிறது. தொடர்ந்து காலை 5:30 மணிக்குள் கொடியேற்றம் நடைபெறுகிறது. இத்திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளாக 18ஆம் தேதி 5ஆம் திருநாளான குட வருவாயல் தீபாராதனையும் 20ஆம் தேதி 7ஆம் திருநாளன்று காலை சுவாமி சண்முகர் ஏற்றம் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து அன்று மாலை சுவாமி சண்முகர் சிவப்பு சாத்தி கோலத்திலும் 21ஆம் தேதி 8ஆம் திருநாள் அன்று பச்சை சாத்தி கோலத்திலும் எழுந்தருளும் நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. மேலும் திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் 10ஆம் திருநாள் அன்று 23ஆம் தேதி நடைபெறுகிறது. திருவிழாவையொட்டி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. திருவிழாவிற்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் கோவில் நிர்வாகம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் சார்பில் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாளை கொடியேற்றம் நடைபெறுவதையொட்டி இன்று திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கூட்டம் தரிசனம் செய்ய கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. மாலதி.
ஆனந்த், இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.